நேற்று ரயன் ஃபேமிலி வந்துட்டு அவங்க தங்கச்சியோ அக்காவோ ரெண்டு பேரும் வந்தாங்களே, அவங்க வந்துட்டு போட்ட போடல. இப்போ எல்லாருமே பயங்கரமா வந்துட்டு அந்த ஒரு மோட்டிவ்ல போயிட்டானுங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு இது என்னன்னே தெரியாத அளவுக்கு வந்துட்டு இருந்தானுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நேற்று அவங்க ரயனோட தங்கச்சி வந்துட்டு அக்கா வந்துட்டு உள்ள வந்து இந்த ஒரு மேட்டர் உடச்சோடனே எல்லாருமே வந்துட்டு இதுக்கு தாண்டா நம்ம இருக்க போறோம், இதுக்கு தாண்டா நம்ம இருந்தரணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஆர்வமா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாத்தீங்கன்னா Deepak, Pavithra அண்ட் Jeffry மூணு பேர் லைவ்ல வந்து பயங்கரமா வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க, டிஸ்கஷன் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் அது என்னங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் லைக் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதை பண்ணி விட்டுருங்க மக்களை, பண்ணி விடுங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, ரயன் வந்து டிக்கெட் ஃபினாலே வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு நீ தான் டிசர்வான ஆளு, நீ வந்துட்டு எப்படியா இருந்தாலும் வந்துட்டு அது எஃபெக்ட் போட்டு தனியா கேம் விளாண்டு தனியா பர்ஃபெக்டா விளாண்டு நீ எப்படியா இருந்தாலும் எஃபெக்ட் போட்டு அதுல இருந்து எடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம யாருன்னா ரயனோட அக்கா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, நான் எப்படியாச்சும் வந்துட்டு டிக்கெட் ஃபினாலே வந்துட்டு எடுத்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Pavithra வந்துட்டு ஒரு பக்கம் நிக்கிறாங்க. Pavithra வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, நான் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த ஒரு வாரத்தை கடந்துடணும், அடுத்த வாரம் எப்படியா இருந்தாலும் நான் வந்துட்டு டிக்கெட் ஃபினாலே வந்துட்டு வின் பண்ணிடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா யாரு Pavithra வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி நான் டிக்கெட் ஃபினாலே எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. இங்கிட்ட Jeffry வந்துட்டு இந்த ஒரு வாரத்தை நான் கடந்துடணும், இந்த ஒரு வாரத்தை நான் கடந்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Jeffry வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காப்ல. அண்ட் Deepak வந்துட்டு நான் வந்துட்டு எப்படியா இருந்தாலும் ஏதாச்சும் காலு கீழ வந்துட்டு மருந்து போட்டு டேப்லெட் போட்டு ஏதாச்சும் பண்ணி எப்படியா இருந்தாலும் பிசிக்கல் டாஸ்க் தான் வரப்போகுது, அதனால நான் என்ன பண்ண போறேன்னா தரமா வந்துட்டு இது டாக்டர்கிட்ட போய் பார்த்து காலு கைக்கு என்ன மாத்திரை பண்ணுவோம் மாத்திரை எல்லாத்தையுமே போட்டு நான் வந்துட்டு இந்த ஒரு டிக்கெட் ஃபினாலே எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்றாரு. அது Pavithra வந்து சொல்றாங்க, நீங்க கன்ஃபார்மா வந்து டிக்கெட் ஃபினாலே போயிருவீங்க, ஏன்னா இந்த வாரம் வந்துட்டு நாமினேஷன்ல நீங்க இல்ல, நீங்க முத்து, சௌந்தர்யா, அருண் இவங்க எல்லாருமே நாமினேஷன் இல்ல, அதனால நீங்க போயிருவீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க ஒரு பக்கெட் வந்து சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Deepak வந்து ஒன்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, Pavithra நீ போமாட்ட, கன்ஃபார்மா நீ போமாட்ட, எனக்கு கன்ஃபார்மா தெரியுது, ஏன்னா நான் உன்னை நாமினேஷன் பண்ணல அப்படிங்கிறது வந்து அது ஒரு காரணத்தை சொல்றாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் சொல்றது வந்து ஏதோ ஜாலியா சொல்ற மாதிரி தான் எனக்கு தோணுது, ஆனா அது உண்மையா அங்க கிரியேட் ஆகுதே அப்படிங்கிற அளவுக்கு தான் வெளியில பார்க்கும்போது நம்மளுக்கு தோணுது. என்னடா இப்ப Pavithra போக மாட்டாங்கன்னு சொன்னாங்க, கன்ஃபார்மா அவங்க போக வாய்ப்பே இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Jeffry வந்துட்டு போறதுக்கு எனக்கு போற மாதிரி எனக்கு போயிடுவானோ அப்படிங்கிற மாதிரி பயமா இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து Deepak வந்து சொல்றாரு. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போதைக்கு அவரு Jeffry மட்டும் தான் கிட்டத்தட்ட லோ ஓட்டிங்ல இருக்காரு அப்படிங்கிறது நல்லா நான் ஆல்ரெடி டெய்லி போட்டுட்டு இருக்கேன். அண்ட் இவர் தான் பாசிபிளா இருக்காரு வெளியில போறதுக்கு அதிக பாசிபிள் வந்துட்டு கன்ஃபார்மா வந்துட்டு Jeffry மட்டும் தான் இருக்காரு. மேபி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போதைக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் தான் வந்துட்டு இருக்காரு. அவர் இந்த கேமா இருக்கட்டும் எதுவுமே வந்துட்டு அதிகமா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமா 2-4 வாரம் பக்கமா வந்துட்டு அவர் யாரா எங்கடா இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Jeffry பத்தி தொலைவ ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அவர் தான் வெளியில போறதுக்கு அதிகமான பாசிபிள் இருக்கு. அண்ட் Jeffry வந்து சொல்றாரு, நான் இந்த ஒரு வாரத்தை கடந்துட்டேன்னா எனக்கு அது போதும், ஏன்னா டிக்கெட் ஃபினாலே வந்துட்டு நான் வின் பண்ணணும், நான் வின் பண்ணிடுவேன் கண்டிப்பா, நான் வந்துட்டு அடிச்சு நவுத்திடுவேன், ஆனா நான் வந்துட்டு இந்த ஒரு வாரத்தை கடந்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Jeffry வந்துட்டு இருக்காப்ல. அண்ட் இந்த மூணு பேருமே வந்துட்டு இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நேற்று ரயனோட அக்கா வந்துட்டு போட்ட குண்டு தான் இப்ப வெடிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெளிவா தெரியுது.
அண்ட் இந்த ஒரு டிக்கெட் ஃபினாலுக்கு எல்லாருமே அவளோட வந்துட்டு ஃபயர் மூட்ல இருக்கானுங்க. அண்ட் சௌந்தர்யாவா இருக்கட்டும், முத்துக்குமாரா இருக்கட்டும், Deepak, Pavithra, Jeffry அண்ட் இவங்க எல்லாருமே ஃபயர் மூடா இருக்காங்க. அண்ட் இந்த வாரத்துல வந்துட்டு நாமினேஷன்ல இருந்து தாண்டவங்க யாரு டிக்கெட் ஃபினால போக போறாங்க, யாரு எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ஃபினால அடிக்கிறது வந்துட்டு ரயனா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்துட்டு இப்போ அவங்க அக்கா வந்துட்டு டிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்லிட்டு போயிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்துட்டு அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. Deepak வந்துட்டு மேபி வந்து Deepak வரமாட்டாரு. ஏன்னா அவர் பிசிக்கல் டாஸ்க் தான் நிறைய வரும். அதனால அவர் வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு அந்த காலை வச்சுட்டு இருக்க மாட்டார் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. யார் தான் டிக்கெட் ஃபினால எடுப்பான்னு உங்க கணிப்பு.